வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி வந்து தேர்ட்டி டூ சைஸ் வந்து ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து போடுங்கன்னு சொன்னதுக்கு நாங்கள் தொடர்ச்சியாக முப்பதில் முப்பது சைஸ்லேருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் போட போகிறோம். இன்றைக்கி வந்து முப்பத்தி ரெண்டு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ பேக் பார்ட் பண்ணுறோம். தேர்ட்டி டூ சைஸ் இது முப்பத்தி ரெண்டு சைஸ், உயரம் பதிமூணு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு மேலே, பேக் நெக்கு எட்டரை ப்ளஸ்ஸு கீழே கால் இன்ச்சு தையலுக்கு மேலே ஏற்றிக்கலாம். அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு, முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை சிக்ஸ். இங்கே அதே அஞ்சே கால் ஒன் பாயிண்ட்டு இங்கே வச்சுக்கிறோம். ஆம்கோல் ப்ளஸ் செஸ்ட் லைனு, சின்ன ஷோல்ட்ரு ரெண்டு இன்ச்சு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இங்கே நெக்கோட பாயிண்ட்டு ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது, ரெண்டரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, கால் இன்ச்சு இங்கே சேர்த்துக்கிறோம். ஆம்கோலினுடைய லைனையும் ஸ்ட்ரைட் லைன் எடுத்துக்கணும் கரெக்டாக. இந்த நெக்கை பொறுத்து வந்து கட்டிங் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். நார்மல் நெக்குக்கு கிராஸ் கட்டிங்க்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு டிவைடட் பை ஃபோர், எட்டு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, முப்பத்தெட்டு நாலு இருபத்தெட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு இன்ச்சு இடுப்பு ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு டாட்டு, ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. எல்லா சைஸையுமே தொடர்ச்சியாக வந்து போட போகிறோம். முப்பதுலேருந்தே போடுறோம். இது முப்பத்தி ரெண்டு ஒரு கஸ்டமருக்கு, அதனால் முப்பத்தி ரெண்டு அப்படியே போட்டோம். ஆம்கோல் சென்ட்ரு கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கணும். இது அக்ராஸ்னுடைய இடம். ஆம்கோல் இங்கே செக் பண்ணிக்கணும். பதினாலு இன்ச்சு ஆம்கோல் இங்கேருந்து செக் பண்ணிக்கணும். ஏழு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக்கு ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். டாட்டு ரெண்டுக்கும் சென்ட்ரு. ஃபஸ்ட்டு முப்பத்தி மூணு டிவைடட் பை ஃபோர், எட்டே கால், அரை இன்ச்சு கீழே தள்ளி டாட்டுக்கு.
இங்கே டாட்டுக்கு வந்து முக்கால் இன்ச்சு டாட்டுக்கு வச்சுருக்கோம். அது ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கணும். இந்த பக்கம் கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, அந்த பக்கம் கால் inch one point dot mark பண்ணிக்கணும். இங்கே கால் இன்ச்சு இந்த கிராஸ் கொடுத்துக்கணும். இப்போது இங்கே நம்ம இந்த அளவுகளை வந்து இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஜஸ்ட்டு, இப்போ முப்பத்தி ரெண்டு டிவைடட் ஃபோர் எட்டு. இப்போ டிவைடட் ஃபோர் அப்படின்னா இந்த இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டிவைடட் ஃபோருக்கு நேரம் பார்த்தா எட்டு இருக்கும். இப்போ டக்கு டக்குன்னு நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து இப்போ ஆம்கோல் வந்து இதுக்கு வந்து நாம் டீப் நெக் அப்படிங்கிறதுனால டீப் நெக்குங்கிறதுனால நம்ம ஜஸ்ட்டு டிவைடட் பை சிக்ஸ் இங்கே வச்சுருக்கோம். இதுவே ஃபுல் ஷோல்டராக இருந்தால், இப்போ ஷோல்டர் வந்து ஃபுல் ஷோல்டர் இருக்குது அப்படின்னா இங்கே பதிமூன்றரை இன்ச்சு ஃபுல் ஷோல்டரு. இந்த ஃபுல் ஷோல்டர் இப்படி வச்சோம் அப்படின்னா இப்போ போட் நெக்குக்கு நம்ம இங்கேருந்து எடுப்போம் ஷோல்டரு. அப்போ ஆம்கோல் வந்து பாடி டிவைடட் பை சிக்ஸ். அப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு டிவைடட் பை சிக்ஸ் அப்படின்னா வந்து முப்பத்தி ரெண்டு டி டிவைடட் பை சிக்ஸுங்கும் போது ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸுங்கும் போது அஞ்சரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இங்கேருந்து அஞ்சரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் நம்ம ஆம்கோல் இறக்குவோம். இதிலிருந்து அஞ்சரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் நம்ம இங்கே ஆம்கோல் இறக்குவோம். அப்போ பாடி டிவைடட் பை சிக்ஸ் அப்படி இந்த ப்ளவுஸுக்கு தேவைப்படும். அப்போ முப்பத்தி ரெண்டு அப்படின்னா பாடி டிவைடட் பை சிக்ஸில் பார்க்கும்போது இங்கே பார்க்கணும். முப்பத்தி ரெண்டு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ அப்படிங்கும்போது வந்து அஞ்சே கால் ஒன் பாயிண்ட், இங்கேருந்து அஞ்சே கால் ஒன் பாயிண்ட் இப்படி வைப்போம். இப்போ இதில் இதே மாதிரி ஃப்ரண்ட் கட் பண்ணும்போதும் ஒவ்வொரு அளவுகளும் நமக்கு தேவைப்படும். அப்போ இங்கே இந்த one by two, one by three, one by four, one by five, one by six, one by twelve, one by thirteen இந்த அளவுகள் பூரா நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அப்போ ஒவ்வொரு அளவுகளுக்குமான அந்த அளவுகளினுடைய அளவுகள் என்ன அப்படிங்கிறதும் இங்கே இருக்கும். இப்போ நம்ம கட்டிங் பண்ணும்போது இங்கே நம்ம என்ன தேவைப்படுங்கிறது இங்கே பார்த்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் கட் பண்ணும்போது வந்து ஃப்ரண்ட்டில் இதில் இப்போ பேக்கில் வந்து நம்ம என்ன இதெல்லாம் பயன்படுத்த நம்ம பயன்படுத்தக்கூடியது பூரா இங்கே இருக்கும். One by two, one by three எல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடியது பூரா இதில் இருக்கும். ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத ஃப்ரண்ட்டை கட் பண்ணும்போது பார்த்துடலாம். இதை நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். இது எல்லாமே கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். இப்போ இதோட ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். இப்போ கிராஸ் போடும்போது இந்த கரப்பீஸ் பார்த்துக்கணும். கரப்பீஸ் கிட்ட இந்த நெக்கு நெக்கினுடைய பாயிண்ட்டை வந்து கரப்பீஸ் கிட்ட வைக்கணும். இப்போ கரப்பீஸ் கிட்ட வச்சிட்டிங்க அப்படின்னா ஆம்கோலுடைய டாட் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டில் வரணும். இந்த பக்கம் இப்படி ஸ்ட்ரைட்டில் வந்து ஆம்கோலுடைய டாட் வர இடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்படி வச்சுட்டு வந்து இந்த கிராஸோட மார்க்கை இங்கே பண்ணிடலாம்.
இப்போ இந்த மார்க் போட்டுக்கோங்க, இதில் ஸ்ட்ரைட் மார்க்கு. அதே மாதிரி இங்கே ஷோல்டருக்கிட்டையும் வந்து அந்த மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட்டில் வந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கணும். செஸ்டினுடைய லைனை வந்து அரை இன்ச்சு அப்படி மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே ஷோல்டருனுடைய இடம் இருக்குது, இங்கே ஆம்கோலினுடைய இடம் இருக்குது, இங்கே செஸ்ட் லைன் இருக்குது. இதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ செஸ்ட் லைனுக்கு நேராக வந்து இது செஸ்ட் லைனு. இப்போ ஆம்கோலினுடைய பேக்கினுடைய இடம் வந்து இங்கே ஸ்ட்ரைட் வச்சோம்னா இது பேக்கோட இடம். இப்போ இங்கேருந்து அரை இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். அந்த அரை இன்ச்சை இங்கேருந்து அரை இன்ச்சு இங்கே தள்ளிக்கணும். இப்போ நெக்கோட பாயிண்ட்டை வந்து இங்கே பேக் என்ன பொசிஷன் இருக்கோ அதை இங்கே எடுத்துக்கணும். இப்போ நெக் பாயிண்ட் இங்கேருந்து இந்த நெக்கினுடைய கிராஸ் இங்கேருந்து எடுத்துக்கணும். இங்கே ஷோல்டர் வந்து இங்கே தள்ளி வச்ச இடத்த இங்கே எடுத்துக்கணும். இப்போ ஆம்கோல் பாயிண்ட்டு இந்த ஷோல்டரில் இந்த இடத்துல இருந்து இது பேக்கு, ஃப்ரண்ட்டோட இடத்த இங்கேருந்து கீழே வந்து பேக்கோட இடம் இருக்கிற இடத்துக்கு நேராக இந்த லைன் அப்படி எடுத்துக்கணும். இப்போ அக்ராஸ் செஸ்டினுடைய இடம் ஆல்ரெடி பேக்கோட அக்ராஸ்னுடைய இடத்த இந்த இடத்துல ஆம்கோல் அக்ராஸ்னுடைய இடம் இந்த இடத்துல இருந்து ஆம்கோலினுடைய ஷேப்பை இங்கே வரைஞ்சிக்கணும். ஆம்கோல் வந்து பதினாலு இன்ச்சு, இங்கேருந்து பதினாலு ஆம்கோல், ஏழு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு டாட்டுக்கு. இப்போது இந்த ஃப்ரண்ட்டினுடைய இப்போ நம்ம இதை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கலாம். மார்க்லாம் பண்ணிட்டோம், அதனால் இதை இப்படி ஸ்ட்ரெயிட்டாக கரெக்டாக வச்சுக்கலாம். இப்போ ஊக்குப்பட்டிக்கு வந்து இங்கே மார்க் பண்ணிக்கணும் எக்ஸ்ட்ரா இதில் இருந்து. இப்போ ஃப்ரண்ட்டோட நெக்கு நம்மளுக்கு இங்கே எவ்வளோ வேணுமோ அதை இங்கே வச்சுக்கணும். ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு, கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறோம். மேலே ஸ்டிச்சிங்க்கானதை கழிச்சிட்டோம். இப்போ நெக் பாயிண்ட் இங்கே எடுத்துக்கணும். இந்த ஃப்ரண்ட்டினுடைய நெக்கு இங்கே வரைஞ்சிக்கணும். இப்போது முப்பத்தி மூணு இன்ச்சு பஸ்ட்டு. இப்போ இதை வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு தான் நம்ம எடுத்திருக்கோம். அப்போ முப்பத்தி மூணு அப்படின்னா வந்து டிவைடட் பை ஃபோர், இந்த டிவைடட் பை ஃபோரை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அப்போ டிவைடட் பை ஃபோர் வந்து நம்ம இந்த சார்ட்டை விரிவாக பண்ணும்போது முப்பத்தி ரெண்டுக்கு அடுத்து முப்பத்தி ஒன்று இந்த மாதிரிலாம் டிப்ளமோ கோர்ஸில் வந்து அதை வந்து விரிவாக வந்து போட்டு வச்சுக்குவாங்க. இப்போ நம்ம வந்து முப்பது ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ அப்போ இங்கே இது வந்து பஸ்ட்டு வந்து முப்பத்தி மூணு. அப்போ நம்ம முப்பத்தி மூணு இது மாதிரி சார்ட்டில் போட்டு வச்சுருந்தோம்னா முப்பத்தி மூணில் வந்து இப்படியே பார்த்துடலாம். அப்போது இப்போ முப்பத்தி மூணு டிவைடட் பை ஃபோர். அப்போ இங்கே என்ன பயன்படுத்துகிறோம்னா டிவைடட் பை ஃபோரை பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து டிவைடட் பை ஃபோர் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது. டிவைடட் பை ஃபோர் வந்து முப்பத்தி மூணு டிவைடட் பை ஃபோர் எட்டே கால். இப்போ அதே இது வந்து முப்பத்தி மூணு டிவைடட் பை த்ரீ, அப்போ பதினொன்னே கால். அப்போ முப்பத்தி மூணு பதினொன்று பை டிவைடட் பை த்ரீ பயன்படுத்துகிறோம் ஃப்ரண்ட்டுக்கு வந்து. அப்போ நமக்கு தேவையான அளவுகள்லாம் இந்த நம்ம இங்கே கொடுத்துருக்க எல்லாமே நம்ம ஒரு ப்ளவுஸுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுகள் அப்படிங்கிறது. அப்போ பதினொன்னே கால் ப்ளஸ்ஸு கீழே ஸ்டிச்சிங்க்கு நாம் என்னென்ன அளவுகளை வந்து நாம் பயன்படுத்துகிறோங்கிறது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அது தெளிவாக தெரிஞ்சால் மட்டுமே தான் ஒரு ப்ளவுஸை வந்து நீட்டாக வந்து கட் பண்ண முடியும். இது எல்லாத்தையும் தான் நம்ம வகுப்புகளில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இப்போது டிவைடட் பை டென் நம்ம இதில் முப்பத்தி மூணு டிவைடட் பை டென், அப்போது முப்பத்தி மூணு டிவைடட் டென் ஈக்குவல் டு மூணு புள்ளி மூணு. அப்போ மூணு புள்ளி மூணு அப்படின்னா மூணே கால் ஒன் பாயிண்ட். இப்போ டாட்னுடைய பாயிண்ட். அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா டிவைடட் பை டென் அப்படிங்கிறது இல்லை, அதில் டிவைடட் பை டென்னும் நம்ம வந்து சேர்க்கணும் அந்த சார்ட்டில். இப்போ இது எல்லாமே நம்ம அந்த டிப்ளமோ கோர்ஸில் வந்து இது எல்லாமே அவங்களுக்கு விரிவாக சொல்லியிருப்போம். இப்போது one by two, one by three, one by four, one by five, one by six, twelve, thirteen இருக்குது. டென் இந்த இதில் வந்து டென்னும் நம்ம வந்து அட்டாச் பண்ணணும். ஸோ அப்போது நாம் என்னென்ன அளவுகள் பயன்படுத்துகிறோங்கிறத, ஒரு ப்ளவுஸுக்கு என்னென்ன டிவைடிங் மெத்தடெல்லாம் தேவைப்படுதுங்கிறது முதல்ல தெளிவாக தெரியணும். ஸோ இப்போது இந்த டாட்னுடைய வித்து, இப்போ இந்த டாட்னுடைய வித்து வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு டிவைடட் பதிமூணு இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, பதிமூணுன்னு சொல்லி. அப்போ நம்ம முப்பத்தி மூணு டிவைடட் பை பதிமூணு is equal to ரெண்டரை மைனஸ் ஆஃப் இன்ச்சு. அப்போ ரெண்டு இன்ச்சு நம்மளுக்கு வந்து டாட்டுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு, அதை ஒரு இன்ச்சு இந்த பக்கம், ஒரு இன்ச்சு இந்த பக்கம். அதே மாதிரி பஸ்ட்டு வந்து முப்பத்தி மூணு இப்போ பஸ்டோட இடத்துக்கு முப்பத்தி மூணுக்கு பேக்கில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே எட்டு இன்ச்சு இருக்குது. இப்போது டிவைடட் பை டூ பயன்படுத்துவோம். டிவைடட் முப்பத்தி மூணு டிவைடட் பை டூவை வந்து இப்போ வந்து பயன்படுத்துவோம். என்னமோ முப்பத்தி மூணு அங்கே வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. எட்டு இன்ச்சு இங்கே ரெடியில் வைக்கணும். முப்பத்தி மூணில் பாதி பதினாறரை, டிவைடட் பை டூ அப்படிங்கிறது வந்து பதினாறரை ப்ளஸ் நம்ம இங்கேருந்து ஒன் இன்ச்சு ஸ்டாண்டர்ட் லூஸ் இங்கே வைக்கிறது. இப்போ நாம் இங்கேருந்து ஜஸ்ட் லைனையும் பஸ்ட் லைனையும் கனெக்ட் பண்ணணும். இப்போது இங்கே ஜாயின் பண்ணக்கூடிய அந்த பொசிஷனை வந்து கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா ஜாயின் பண்ணும்போது முன்பின் வராது. இங்கே இந்த ஆம்கோலோட பொசிஷன் இங்கே கரெக்டாக எடுத்துக்கணும். இப்போ இதை ஜாயின் பண்ணும்போது இதோட சேர்த்து தான் ஜாயின் பண்ணுவோம். இங்கேயும் இந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு சைடோட ஸ்டிச்சிங்கினுடைய அளவையும் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஒரு வீடியோக்குள்ளே நம்ம வந்து சிம்பிளாக என்ன சொல்ல முடியுமோ அதை தான் வந்து சொல்கிறோம். பட் இதோட விரிவான இதுகள் எல்லாமே நம்ம கிளாஸில் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லுவோம். பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் கிளாஸ் நடக்கும். இப்போ ரெண்டு மணி நேரம் எவ்வளவோ விஷயங்களை பேசியிருப்போம். அந்த ரெண்டு மணி நேரம் நம்ம பேசின அத்தனை விஷயங்களையும் ஒரே ப்ளவுஸில் வந்து சொல்ல முடியாது. சொன்னாலுமே கன்ஃபியூஸ் ஆயிரும். இப்போ இங்கேருந்து ஃப்ரண்ட்டோட மொத்த உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். பன்னிரெண்டே காலுக்கு அரை பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அதே இதை இந்த சைடில் வைக்கணும். பன்னிரெண்டே காலுக்கு அரை பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இப்போது அண்டர் பஸ்னுடைய இடம் இது ரெண்டுக்கும் சென்ட்ரு. அண்டர் பஸ்டோட இடத்த இங்கே எடுத்துடணும். இப்போ இங்கேருந்து இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய ஹைட் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். மூன்றரை இன்ச்சு இருக்குது. இங்கே ரெண்டு இன்ச்சு இதுக்கு நேராக நம்ம இங்கே இந்த பாயிண்ட் எடுத்தோம் இல்லையா, இந்த பாயிண்ட்டுக்கு நேராக இந்த மார்க் பண்ணிக்கணும். சரி, இதில் இப்படி எடுத்துக்கணும் கரெக்டாக. இப்போ இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு கரெக்டாக, இந்த ரெண்டு இன்ச்சு இங்கே கரெக்டாக வச்சுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய மூணேகால் ஒன் பாயிண்ட்டு, இந்த மூணேகால் ஒன் பாயிண்ட் இந்த பக்கமும் இருக்கணும் கரெக்டாக இங்கே இருக்கும். இப்போ இந்த டாட்டை இந்த பக்கம் ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ அண்டர் பஸ்னுடைய லைன் இங்கே இந்த லைனை கரெக்டாக டாட் பாயிண்ட்டை எடுத்துட்டு அண்டர் பஸ்னுடைய இடத்த இங்கேருந்து பண்ணணும். இப்போ இங்கே டாட்டுக்கு இந்த மார்க்லேருந்து அரை இன்ச்சு மேலே தள்ளி இங்கே டாட் எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, இங்கேருந்து ஒன் இன்ச்சு வச்சுட்டு இதை இங்கே எடுத்துடலாம், இதை இங்கே எடுத்துடலாம். இப்போ ஆம்கோலினுடைய டாட்டு, டாட்டுக்கு நேரம் ஆம்கோல் டாட் எடுக்கணும். இப்போ இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சு டாட்டுக்கு வச்சுருக்கோம். அந்த முக்கால் இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இந்த ரெண்டு ஹைட்டையும் செக் பண்ணிக்கணும். மூணே முக்கால் ஒன் பாயிண்ட்டு அந்த இடத்த இங்கே கரெக்டாக எடுத்துடணும். இப்போ இது ரெண்டையும் இங்கே ஸ்ட்ரைட் பண்ணணும். இப்போ தான் ஆம்கோல் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது சுருக்கு வராது. இப்போ இதை ஆம்கோலோட சேர்த்து விட்றணும். அப்போ தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஆம்கோல் கிட்ட சுருக்கு வராது. இப்போ நீங்கள் ஆம்கோல் அளந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினாலு இன்ச்சு வேணும். அந்த பதினாலு இன்ச்சு இங்கே கரெக்டாக இருக்கும். ஏழு இன்ச்சு கரெக்டாக வரும். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். நெக்குக்கிட்ட ஒரு கால் இன்ச்சு இப்படி கிராஸாக எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து நெக்கோட பாயிண்ட் ஒட்டிக்கலாம். இதெல்லாம் ஏன் வந்து இந்த ஷேப்புகள்லாம் எதுக்காக அரை இன்ச்சு தள்ளி வைக்கிறோம், அது தள்ளி வச்சா என்ன நடக்கும், அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டுகளாக வந்து நம்ம வந்து நம்முடைய வகுப்புகளை வந்து எல்லாத்துலேயுமே சொல்லிடுவோம். ஷோல்டர் ட்ராப் ஆகாது, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஷோல்டர் வந்து ட்ராப் ஆகாது, ஆம்கோல் கிட்ட சுருக்கு வராது. அப்போ இந்த ப்ளவுஸை வெட்டக்கூடிய இந்த ஃபார்முலா வந்து முதல்ல தெரியணும். அதனுடைய கணக்கியல்கள், அதை கையாளக்கூடிய முறைகள். இப்போ நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸையும் எப்படி வெட்டுறோம், இப்போ தொடர்ச்சியாக நம்ம வந்து எல்லா சைஸுமே போடுவோம். ஒவ்வொரு சைஸ் போடும்போது நெக்கினுடைய அளவுகள் மாறும்போது என்ன பண்ணுறோம், இது எல்லாத்தையுமே வந்து கவனிக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இப்போ இதோட கையை கட் பண்ணிடலாம். கையை கட் பண்ணிவிட்டு கிராஸ் பண்ணி வெட்டிடலாம். இப்போ கை கட் பண்ணுறோம். கையினுடைய உயரம் வந்து அஞ்சரை, அஞ்சரைக்கு ஆறு வைக்கணும். ஆறு ப்ளஸ் கீழே வந்து ஸ்டிச்சிங்க்கு ஆம்கோல் பதினாலு ஏழு, ஒன்று இன்ச்சு மைனஸ் ஆறு, ஆறு இன்ச்சு இங்கே வைக்கணும். அரை இன்ச்சு உள்ளே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கணும். பதினாலு டிவைடட் டூ ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கணும். இப்போ கை மார்க் பண்ணுறதுக்கு இங்கேருந்து இதை கிராஸாக மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த கை கட்டிங்கே வந்து மூணு விதமாக வந்து கட்டிங் பண்ணலாம். அப்போ எது எதுக்கு அந்த கையை வந்து நம்ம மாற்றி கட் பண்ணணுங்கிற விஷயம்லாம் தெரியணும். அதெல்லாம் தான் நம்ம வகுப்பில் சொல்கிறோம். இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு தள்ளி வச்சுக்கணும். இந்த லைன் எடுத்துடணும். இதில் கீழே ஆஃப் இன்ச்சு, மேலே ஆஃப் இன்ச்சு. இந்த கவர் தட்டு ரெண்டுமே இந்த சைடு தான் எடுக்கணும். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, பத்து இன்ச்சு கையினுடைய லூஸு. இங்கேருந்து அந்த ஷேப் எடுத்துக்கணும்.
ஆம்கோலுடைய ஷேப்பு இங்கேருந்து கவர் தட்டு எடுக்கும்போது இந்த மார்க்குக்கு ஒரு பாயிண்ட் உள்ளே இருக்க மாதிரி எடுக்கணும். இதிலேருந்து அப்படி எடுத்துட்டோம்னா கரெக்டாக வந்துடும். அதவே இந்த சைடு இங்கேருந்து அதோட கனெக்ட் பண்ணிடணும். அதே மாதிரி பேக்குக்கும் இங்கேருந்து இந்த பேக்கோட மார்க்குக்கு ஒரு பாயிண்ட் உள்ளே இருக்க மாதிரி வச்சுக்கணும். இந்த லைனில் ஸ்ட்ரெயிட்டாக போய் இதில் ஜாயிண்ட் ஆகணும். இங்கேருந்து இதை எப்படி மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கே இதை அப்படியே எடுத்திங்கன்னா இங்கேருந்து இதில் ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ கையினுடைய ஷேப்பு வந்து கரெக்டாக நம்ம எடுத்து வச்ச அந்த ஒன் இன்ச்சுக்கு உள்ளேயே வந்து இந்த கவர் தட்டு எல்லாமே இருக்கணும். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ஒன்றரை இன்ச்சு இங்கேயும் மார்க் பண்ணிக்கோங்க. அதே ஷேப் இங்கே எடுத்துக்கலாம். இந்த சென்டராக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதையும் கட் பண்ணிக்கலாம். ஆம்கோலினுடைய அளவை இங்கேருந்து மார்க் பண்ணதுலேயே வந்து இந்த கவர் தட்டை கட் பண்ணிடலாம். இதில் இங்கே ஃப்ரண்ட்டுங்கிறதுக்கு ஒரு கட் பண்ணிக்கலாம். இப்போ கை கட் பண்ணிட்டோம். ஆம்கோல் சரியாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணோன்னா இங்கே ஜாயின் பண்ணும்போது இடம் கரெக்டாக இருக்கும். இங்கே ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கும். பாடியை இழுத்து கையை குளிர கொடுத்து வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். ஜாயின் பண்ணும்போது இந்த மார்க் மேலேயே தையல் விழும். இங்கேருந்து ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த மார்க் மேலேயே கரெக்டாக ஸ்டிச்சிங் வந்துடும். இப்போ கிராஸ் பட்டிக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணும்போது இதில் தான் ஜாயின் பண்ணுவீங்க. இப்போ இங்கே பட்டியினுடைய அளவுக்கு இங்கே மார்க் எடுத்துக்கணும். ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணுற மாதிரி மேலே ஷோல்டரில் கரெக்டாக வச்சிட்டிங்கன்னா இங்கே கரெக்டாக இங்கே இந்த இடம் உயரத்தினுடைய இடம் கிடச்சிரும். இதில் மார்க் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு மேலே இப்படி ஏற்றிக்கோங்க. இப்போ இங்கே இதனுடைய உயரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். மூன்றரை இன்ச்சு இருக்குது. சைடில் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இங்கே ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட் இருக்குது. இப்போ கிராஸ் பட்டி வந்து இதை வச்சு கட் பண்ணிடலாம். பட்டி கட் பண்ணுறதுக்கு இது மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸ் எடுத்துக்கலாம். அந்த கரையை வந்து கழிச்சிடணும். எப்போவுமே கரை பீஸ் வந்து வைக்கக்கூடாது ஸ்டிச்சிங்கில். கரை பீஸ் வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த பேக் தட்டை வந்து கரெக்டாக இதில் இப்படி வச்சுக்கோங்க. பேக்கினுடைய இடத்த இதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கணும். இங்கே ஸ்டிச்சிங்கினுடைய அளவு ஒன்றரை இன்ச்சு.
லைட்டாக வந்து கிராஸாக வச்சுக்கோங்க. அப்படி அதே ஒன்றரை இன்ச்சு இங்கேயும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இடுப்பு வந்து இருபத்தி எட்டு, எந்த இடுப்பினுடைய அளவு வச்சுருப்போம், இருபத்தெட்டு இன்ச்சு ஏழு இன்ச்சு வச்சுருப்போம். அந்த ஏழு இன்ச்சு இங்கே வைக்கணும். டிவைடட் பை ஃபோர் ஏழு ப்ளஸ்ஸு நம்ம ஸ்டிச்சிங்க்கான அளவு. சைடில் ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட் இங்கேருந்து வைக்கணும். இப்போது இந்த சைடுனுடைய உயரம் இந்த கிராஸ் கொடுக்கணும். லைட்டாக வந்து ரெண்டு உயரத்தையும் பார்த்துக்கணும். பட்டியில் இப்படி ஷேப் கொடுக்கறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு கிராஸ் கொடுத்துக்கிட்டீங்கன்னா கிராஸ் பட்டியில் வந்து சென்டரில் வந்து சுருக்கு அடிக்காது. இப்போ நம்ம இங்கேருந்து ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ் இங்கேருந்து முக்கால் இன்ச்சு, இந்த சைடில் வந்து மூன்றரை இன்ச்சு ப்ளஸ் அதே மாதிரி முக்கால் இன்ச்சு. இந்த ஒரிஜினலில் வந்து ஃபஸ்ட்டு ரெடி அளவு வச்சதில் இந்த லைன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிராஸ் பட்டி வந்து ஃப்ரண்ட்டை வச்சு தான் ஜாயின் பண்ணுவோம். இந்த ஃப்ரண்ட்டை தான் இதில் ஜாயின் பண்ணுவோம். ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்க மாதிரி இந்த லைன் வந்து இப்படி ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்கணும். இந்த லைனில் கரெக்டாக வச்சுட்டு இங்கே இந்த லைன் இருக்க இடத்துல ஃப்ரண்ட்டோட இடத்த இந்த டாட் பிடிக்கிறது இந்த இடத்துல, அடுத்து அப்படியே இந்த ஃப்ரண்ட்டு இங்கே கரெக்டாக வச்சுட்டு இங்கே மேலே மார்க் இருக்கிற இடத்துல கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஏன்னா இதை இழுத்து தைக்கும்போது சுருக்கு இல்லாமல் இருக்கும். இப்போ இங்கேருந்து இந்த மார்க் எடுத்துக்கணும். இங்கேருந்து இந்த மார்க் எடுத்துகிட்டு இந்த ஷேப்பை வி மாதிரி இல்லாமல் லைட்டாக அப்படி இந்த கவ் கொடுத்துக்கணும். இப்போ இங்கே நம்ம இடுப்போட அளவு எடுத்து வச்சுருக்கோம். இங்கேருந்து இந்த மார்க்கை பண்ணிடலாம். இது ஸ்டிச்சிங்க்கான அளவு. இங்கே நம்ம ஸ்டிச்சிங் அளவு என்ன வச்சுருக்கோமோ இந்த ஸ்டிச்சிங் அளவு வச்சுருக்கிறத இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே தையல் தும்புக்கும் அதுக்கும் கரெக்டாக இப்போ அப்படியே கிராஸ் பட்டியை கட் பண்ணிடலாம். இங்கேருந்து இந்த அளவை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. இப்போ கிராஸ் பட்டி ஓகே ஆயிடுச்சு. இப்போ பேக்கு பட்டி இதில் தான் ஜாயின் பண்ணுவோம். இப்போ ஃப்ரண்ட்டை வந்து இதில் ஜாயின் பண்ணும்போது இங்கே கரெக்டாக இந்த மார்க் பொசிஷன் கரெக்டாக இருக்கும். இங்கே ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இந்த லைனில் கரெக்டாக சேரும். இந்த லைனுக்கு நேரம் கரெக்டாக சேர்ந்துடும். தைக்கும்போது முன்பின் வராது. உங்களுக்கு எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக வந்துடும்.
இப்போ கை இந்த மாதிரி கட்டிங் பண்ணி பாருங்கள். தொடர்ச்சியாக நம்ம வந்து இது வந்து முப்பத்தி ரெண்டு சைஸு தொடர்ச்சியாக நம்ம எல்லா வீடியோவுமே போடுவோம். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மற்றும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனலை பாருங்கள். முப்பத்தி ரெண்டில் இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம தேர்ட்டியிலேருந்து ஃபார்ட்டி டூ வரைக்கும் அடுத்து தொடர்ச்சியாக வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் போடுவோம். எல்லோரும் கேட்டதுக்கு என்னங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.